Sri குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். காஞ்சி மகாஸ்வாமி அம்பாளை பற்றி பல இடங்களில் பல விஷயங்களை சொல்கிறார். சாதாரணமாக அம்பாள் என்கிற போது மலைமகளான பார்வதி தேவியைத்தான் நாம் எண்ணுகிறோம். அலைமகளான மகாலட்சுமியை குறிப்பாக மகாலட்சுமி என்றும் தாமரை செல்வி என்றும் தனியான பெயரிட்டு அழைக்கிறோம். அதே போலத்தான் கலைமகளை மகா சரஸ்வதி என்றோ சாரதை என்றோ அழைக்கிறோம். ஆனால் பொதுவாக அம்பாள் என்று சொல்லுகிற போது அது பார்வதி தேவியை, மலைமகளைத்தான் குறிக்கிறது. இந்த மலைமகளைத்தான் பிரதானமாக வைத்து ஆச்சாரியர் ஆதிசங்கரர் சௌந்தர்யலகரி பாடினார். அதே போல மூக்கர் என்பவர் மூக்க பஞ்சசதி என்கிற நூலை இயற்றி கொடுத்தார். காஞ்சிபுரத்தில் குடிகொண்டிருக்கிற காமாட்சியினுடைய கருணையால் பாடத் தொடங்கினவர் மூக்கர். மூக்கர் என்றால் வாய் பேச முடியாதவர் என்று பொருள். ஆரம்பத்தில், தொடக்கத்தில் பிறவியிலிருந்தே வாய் பேச முடியாதவராகத்தான் அவர் இருந்தார். எனவே அவருடைய பெயர் என்ன என்று கூட யாருக்கும் தெரியாது. சின்ன குழந்தையாக காஞ்சிபுரத்து வீதிகளிலே அவர் அலைந்து திரிந்தபோது யாரோ அவரை கேட்டிருக்க வேண்டும், உன்னுடைய பெயர் என்ன என்று. சின்ன குழந்தைகளை பார்த்தால் அப்படித்தானே கேட்போம். இப்போதும் கூட யாராவது ஒரு குழந்தையை பார்த்தால் உன்னுடைய பெயர் என்ன என்று தானே கேட்கிறோம். அப்படி அந்த குழந்தையையும் யாராவது கேட்டிருக்க வேண்டும். தன்னுடைய பெயர் என்ன என்று கூட சொல்ல தெரியாமல் வாய் பேச முடியாமல் சுற்றித் திரிந்து கொண்டிருந்த அந்த குழந்தையை மூக்க குழந்தை என்றே அவர்கள் அழைத்திருக்க வேண்டும். மூக்கர் என்பதே அவருடைய பெயராக மாறிப்போனது.
அவருடைய பெயர் என்ன? அவருடைய தாயும் தந்தையும் அவருக்கு ஏதாவது பெயர் வைத்திருந்தார்களா? அந்த அம்மாவும் அப்பாவும் எங்கே போனார்கள் என்றெல்லாம் நமக்கு தெரியாது. அவருடைய பெயர் மூக்கர் என்று ஆகிப்போனது. காமாட்சி அம்மையை வழிபட்டவர், நிரம்ப பக்தி பூண்டவர். அந்த குழந்தையின் மீது ஜெகன்மாதா லோகமாதா கருணை வைத்தாள். அவளுடைய அருளால் அவர் பேசத் தொடங்கினார் என்பது மாத்திரமில்லை, பாடவே தொடங்கினார். அந்த அம்பிகையின் அருளை பிரதானமாக வைத்து ஒரு பாடல் இரண்டு பாடல் இல்லை, 500 ஸ்லோகங்கள் பாடினார். நூறு நூறு ஸ்லோகங்களாக அவை தொகுக்கப்பட்டன. ஆகவேதான் பஞ்சசதி என்று அந்த நூலுக்கே பெயர் வந்தது. அந்த பஞ்சசதி நூலில் காமாட்சி அம்மையை வர்ணிக்கிறார். அப்படி வர்ணிக்கும்போது ஒரு முரண்பாடு நம்முடைய கண்களில் படுகிறது. மகாஸ்வாமியின் கண்களிலேயும் அந்த முரண்பாடு பட்டுவிட்டது. எப்படி வர்ணிக்கிறார் பாருங்கள். காஷ்மீரஸ்தபக கோமளாங்க லதா, இது ஒரு வர்ணனை. காஷ்மீர மலர் என்பது குங்குமப்பூ. அந்த காஷ்மீர மலர் போல காஷ்மீரஸ்தபக கோமளாங்க லதா, அப்படியே குங்குமப்பூக்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து ஒரு பூங்கொத்து வைத்தால் அந்த பூங்கொத்து எவ்வளவு அழகாக இருக்குமோ அப்படி ஒரு கொடியாக இருப்பவள். அப்படியானால் குங்குமப்பூ வண்ணம் என்று வைத்து கொள்ளலாம் அம்பாளை, இல்லையா? இப்படி சொன்னவர் இன்னொரு இடத்தில் சொல்கிறார், தாபிஞ்ச ஸ்தபக த்விஷா. எப்படி? தாபிஞ்ச காயாம்பூ போல ஒளிர்கிறாள். காயாம்பூ என்ன நிறம்? கருநீலம். அம்பிகை கருநீலமா அல்லது குங்குமப்பூ போல சிவப்பா? இப்படி ஒரு ஐயம் நமக்கு வரலாம். இவ்வளவென்ன, மூக்கரை விட்டு விடுவோம், அபிராமி பட்டரிடத்தில் வருவோம். அவர் எப்படி சொல்கிறார்? ஓரிடத்திலே நீலி என்று அழைக்கிறார், இன்னொரு இடத்தில் அவளே அருண நிறத்தில் இருக்கிறாள் என்றும் பேசுகிறார். அம்பாளின் நிறம் என்ன, இப்படி குழப்புகிறார்களே என்று ஒரு சின்ன ஐயம் நமக்கு வரும். ஏனென்றால் மலைமகள் என்றால் அவள் கருநிறத்தவள் என்றுதான் வர்ணிக்கப்படுகிறாள்.
நீல நிறம் சரி, நீலோத்பலாம்பிகை என்று கூட அவளுக்கு பெயர் உண்டு, அது சரி. ஆனால் எங்கே இருந்து இந்த குங்குமப்பூ வண்ணம் வந்தது என்று கேட்போம் இல்லையா? மகாஸ்வாமி விடை தருகிறார். அவள் எல்லா நிறமும் கொண்டவள் என்பது ஒரு பொதுவான விடை. ஆனால் வேண்டுமென்றே அம்பிகை தன்னை செந்நிறத்தில் வெளிப்படுத்தி கொண்டாளாம். என்ன காரணத்திற்காக? ஆச்சாரியர் ஆதிசங்கரர் பாடுகிற சௌந்தர்ய லகரியில் ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார். ஆச்சாரியர் சொல்கிறார், அவள் தன்னை செந்நிறத்தில் வெளிப்படுத்தி கொண்டாள். எதற்கு தெரியுமா? ஜகத்ராத்தும் கருண க சித் அருண. அருண என்றால் சிவப்பு என்று பொருள். சூரியன் உதிப்பதற்கு முன்னால் வானம் சிவந்து காணப்படுமே, அதை அருணோதயம் என்பார்கள். அருண நிறம். திருவண்ணாமலைக்கே அருணாச்சலம் என்று பெயருண்டு. காரணம், அது நெருப்பு மலையாக இருந்தது. நெருப்பு என்பது செந்தழல். ஆகவே அந்த நெருப்பு மலை என்று சொல்லுவதற்காக சிவப்பு மலை, அருண அச்சலம் என்று பெயர் வந்தது. அம்பிகை செந்நிறத்தவளாக காட்சி தருகிறாள். க சித் அருண, கொஞ்சம் செம்மை கலந்து அவள் தோன்றினாள். எதற்காக? மூன்று குணங்கள் இருக்கின்றன: சத்வம், ராஜசம், தாமசம். இதில் தாமசம் என்பது சோம்பேறித்தனம் அல்லது செயல்படாமல் இருத்தல். சோம்பேறித்தனம் கூட வேண்டாம், செயல்படாமல் இருக்கிற தன்மை கூட தாமசம்தான். தாமசம் என்பது மெதுவாக இப்படியெல்லாம் வரும். இந்த தாமசத்திற்கான வண்ணம் என்பது கருப்பு. சத்வம் வெண்மையாக இருக்கும், மென்மையாக இருக்கும். ஆனால் வேகமாக செயல்பட வேண்டும் என்றால் சத்வம் அதற்கு பொருத்தமில்லை. சிவப்பு ராஜசம் இருக்கிறதே, அதுதான் வேகமாக செயல்படுவதற்கான குணம். ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும், எழுந்து பட்டென்று போக வேண்டும் என்றால் அங்கே கொஞ்சம் ராஜசம் தேவை.
ஒரு குழந்தை அங்கே தவழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த குழந்தை தன்னுடைய வீடுதான், அந்த வீட்டிலே அந்த குழந்தை தவழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வேகமாக தவழும் போது ஒருவேளை பக்கத்தில் வைத்திருக்கிற பெட்டி மீதோ அலமாரி மீதோ இடித்து கொண்டு விடும் என்கிற அச்சம் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிற தாய்க்கு தோன்றுகிறது. அம்மா என்ன செய்வாள்? அந்த குழந்தை தவழட்டும் என்று விட்டு விடுவாளா? என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும், தயிர் கடைந்து கொண்டிருந்தாலும் அல்லது வேறு எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் அதை அப்படியே போட்டுவிட்டு வேகமாக எழுந்து ஓடி அந்த குழந்தை இடித்து கொண்டு விடாமல் காப்பாற்றுவாள் இல்லையா? அப்படியானால் காப்பாற்றுவதற்கு ராஜசம் தேவை. அம்பிகையும் தன்னை சிவப்பாக ராஜச நிறத்தில் வெளிப்படுத்திக் கொள்ளுகிறாள். எதற்கு தெரியுமா? க சித் அருண, எதற்கு? ஜகத்ராதும் கருண, இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற கருணையால் அந்த அம்பிகை தன்னையே சிவப்பாக வெளிக்காட்டிக் கொள்ளுகிறாள். அந்த விதத்தில் பார்த்தால் தாமச நிறம் கொண்ட நீல நிறம் கொண்டவளாக அவளை பார்ப்பதை விட சிவப்பு நிறம் கொண்டவளாக பார்ப்பது பொருத்தமாக இருக்கும் என்று மகாஸ்வாமி விளக்கம் தருகிறார். பார்த்தால் அந்த விளக்கம்தானே பொருத்தமாக தெரிகிறது. இந்த நவராத்திரி நாட்களிலும் கூட நம்மை காப்பாற்றக்கூடிய நாயகியாகத்தானே அவளை வழிபடுகிறோம். ஆச்சாரியர் நமக்கு காட்டுகிற விளக்கம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆச்சாரியர் காட்டுகிற பாதையில் வாருங்கள், நடைபோடலாம்.